ஹை வியூவர்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போற இன்ட்ரெஸ்டிங் சினிமா நியூஸ் என்னன்னா, ஓவியாவை ஏன் எங்களுக்கு பிடிக்கும்னா ஒரு ரசிகனின் குரல். கேரளாவைச் சேர்ந்த ஓமனப்பெண்ணான ஓவியா தான் இப்போதைய தமிழர்களின் கனவுக்கன்னி. காரணம் ஓவியாவின் கூலான ஆட்டிடியூட். ஆனால் பிக் பாக்ஸுக்கு என்றில்லை, ஓவியா அதற்கு முன்பிருந்தே அப்படித்தான். படிக்கும் காலத்தில் வாழ்க்கையை பற்றி எந்த ஐடியாவுமே அவருக்கு இருந்ததில்லை. யாராவது இவரிடம் வந்து நீ என்னவா ஆகணும்னு கேட்டால் எனக்கு என்ன ஆனாலும் ஓகேதான், எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை என்று கூலாக பதில் சொல்லுவாராம். இவர் பெர்சனல் வாழ்க்கையிலும் பெரிதாக பிளானிங் என்று எதுவும் இருக்காதாம். அன்றைய நாள் சந்தோஷமா இருந்தாலே போதும் என்றுதான் இருப்பார். கிளாஸ் கட்டடித்து ஊர் சுற்ற பணம் வேண்டும் என்பதால் மாடலிங் செய்ய தொடங்கினார். இரண்டாயிரத்தி ஏழு மிஸ் சவுத் இந்தியா எனும் கண்டஸ்டன்ட் மூலம் லைம்லைட்டிற்கு வந்தார். மாடலிங் செய்து கொண்டிருந்த நேரத்தில் இவரின் புகைப்படத்தை பார்த்து இயக்குனர் சற்குணம் களவாணி படத்துக்கு அழைப்பு விடுத்தார். இப்படித்தான் அவரது சினிமா பயணம் தொடங்கியது. பொதுவாக சினிமா என்றாலே எல்லார் வீட்டிலும் தயங்குவார்கள். ஆனால் ஓவியா வீட்டில் கொஞ்சம் வித்தியாசமான பதில் கிடைத்தது. இவர் சினிமா ஆசையை சொன்ன உடனேயே வீட்டில் கிரீன் சிக்னல் கொடுத்து விட்டார்கள். காரணம், அவரின் அம்மா ஜான்சி முதலில் மற்ற வீடுகளைப் போல இங்கேயும் அடித்திட்டுகள் தான். ஒரு கட்டத்திற்கு பிறகு அம்மாவும் மகளும் நண்பர்களாகிவிட சினிமா வாய்ப்பிற்கும் யோசிக்காமல் ஓகே சொன்னார் ஜான்சி. என்ன படம் பண்ற, சம்பளம் எவ்வளவு போன்ற சினிமா சம்பந்தமான கேள்விகளை ஓவியாவிடம் ஜான்சி கேட்டதே இல்லை. கலகலப்பு படத்தின் போது ஓவியாவின் அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. பரிசோதனையில் அவருக்கு கேன்சர் என தெரியவர மொத்த குடும்பமும் நொறுங்கி போனது. குடும்பத்தினரின் அக்கறையால் நோயிலிருந்து மீண்டார் ஜான்சி. இனி முழு மூச்சா நடிக்கலாம் என ஓவியா முடிவெடுத்த நேரத்தில் ஜான்சியை மீண்டும் புற்றுநோய் தாக்கியது. இந்த முறை ஓவியா கொடுத்த விலை மிக அதிகம். அம்மாவின் மரணம், கேரியரில் ஏற்பட்ட சறுக்கல் என வெளிச்சத்திலிருந்து கிட்டத்தட்ட முழுவதுமாக ஓவியா விலகியிருந்த நேரத்தில் வந்ததுதான் BIG BOSS வாய்ப்பு. முதல் நாள் வாழைப்பழம் கேட்டது முதல் கொக்கு நெட்ட என்ற பாடல் வரை இவர் செய்யும் ரகளைகளுக்கு ஏராளமான ரசிகர்கள் உண்டாகிவிட்டார்கள். அது அவர் பெற்ற ஓட்டுகளில் இருந்தே தெரிந்திருக்கும். BIG BOSS நிகழ்ச்சிக்குள் ஸ்டைலிஷ் தமிழச்சி என்ற பாடலுக்கு டான்ஸ் ஆடி அதிரி புதிரியாக இன்ட்ரோ கொடுத்தார் ஓவியா. இங்க ஏன் வந்தீங்க என கமல் கேட்ட கேள்விக்கு சும்மா ஜாலியா இருக்கத்தான் வந்தேன் சார் என முதல் பாலிலேயே சிக்ஸர் அடித்தார். கமல் உள்ளே சில ரூல்ஸ் இருக்கும், அதுல முதல் ரூல் இங்கிலீஷ்ல பேசக்கூடாது என்று சொல்ல, நீங்க தமிழ்ல கேள்வி கேட்டா நானோ தமிழ்ல பதில் சொல்றேன் என்று கமலையே கலாய்த்து விட்டு BIG BOSS வீட்டுக்குள் போனார் ஓவியா. உள்ளே நுழைந்ததும் எல்லோரிடமும் ஜாலியாக பேசி கை கொடுத்து தன்னை அறிமுகம் செய்து கொண்டார். பசிக்குது, ஒரே ஒரு வாழைப்பழம் கிரீன் டீ போதும் என நடு இரவில் புலம்பி முதல் எபிசோடிலேயே மீம் மெட்டீரியல் ஆனார். ஆனால் அதன் பின் நடந்ததெல்லாம் ஓவியா டிரான்ஸ்பர்மேஷன். BIG BOSS வீட்டில் எல்லோருமே ஓவியாவை பற்றி புரணி பேச தொடங்கினார்கள். ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலையே படாமல் ஜாலியாகவே இருந்தார். பிடித்தால் பிடிக்கும், பிடிக்கவில்லை என்றால் பிடிக்கவில்லை என முகத்துக்கு நேர் அவர் சொன்னது வீட்டிற்குள் அவரை வில்லியாகவும் வெளியே நாயகியாகவும் மாற்றியது. சுற்றி இருப்பவர்கள் எப்படி பேசினாலும் அவரின் முகத்தில் சிரிப்பு லீவே போடாது. இதற்கே ஓவியாவுக்கு பெரும் ரசிகர்கள் கூட்டம் உருவானது. இதனால் தான் ஓட்டுக்களை அள்ளி குவித்தார்கள்.
வீடுகளில், அலுவலகங்களில், திருமண மண்டபங்களில், ஏன் மருத்துவமனைகளில் கூட BIG BOSS புராணம்தான். டீக்கடை கூட இப்போது BIG BOSS பாலைத்தான் காய்ச்சி கொண்டிருக்கிறது. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக தன் அம்மாவை பற்றி பேச்சு வந்தபோது அதை வைத்து சிம்பதி உருவாக்காமல் நிலைமையை பக்குவமாக கையாண்டார். ரசிகர்கள் யோசிக்காமல் ஓட்டை போடு ஓட்டை போடு என மானாவரியாக மார்க் போட்ட தருணம் அது. அவர் BIG BOSS வீட்டில் ஜெயிக்கிறாரோ இல்லையோ, வெளியுலகில் அவர் ஏற்கனவே வின்னர் தான். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல இன்ட்ரெஸ்டிங் ஆர்ட் நியூஸ் தெரிஞ்சுக்கணுமா எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you viewers.